அங்க பாரு, வசித்த மகாமுனிவர், வசித்த ரெண்டாவது லாஸ்ட் அங்க பாரு, வசித்த மகாமுனிவர் அவரையும் வர சொல்லி எல்லாரும் வந்து அதே மாதிரி அவங்க சிஷியர்கள் அங்க பாரு, அவங்களுடைய சிஷியர்கள் எங்க இருக்காரு?
ம்.
வேலூர் இருக்காரு. வசிட்டு நதி இருக்கு, வசிட்டு ஆலயம் இருக்கு, தாண்டோண்டீஸ்வரர், அது தாண்டோன் ஈஸ்வரர் ஆலயம். அப்ப எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாரு? முதல்ல பட்டாபிஷேகம். அப்ப வசிட்டு சொல்றாரு, ஆமா நீ 10 நாள் ராவணன் அழிக்கிறதுக்கு வந்த, அழிச்சிட்ட, இதுக்கு மேல உனக்கு எந்த ஒரு ஆயுதமும் தேவையில்லை, ஆயுதங்கள் தேவையில்லை, உள்ள போய் விஸ்வரூப தரிசனம் உட்காருங்க. விஸ்வரூப தரிசனம் நிறைய பேருக்கு தெரியாது. விஸ்வரூப தரிசனம்னா என்னன்னே தெரியாது. பார்த்தலாமா?
இதை பார்த்துட்டேன். ஜெயம் விஜய்.
இப்ப பாருங்க, இல்ல உள்ள பாருங்க,
அது எனக்கு பயமா இருக்கு.
அர்ச்சனை செய்து அர்ச்சனை செய்து சாமி.
வாங்க, இல்ல வரலாம். விஸ்வரூப தரிசனம் அப்படின்னா என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. இங்க பாத்தீங்கன்னா மச்சம்,
ம்.
கூர்மம், வராகம், நரசிம்மம், பீசம் அப்படின்னு குழந்தையா, பரசுராமர், ராமர், பலராமர், கிருஷ்ணன், கிருஷ்ணன். அப்போ எல்லாமே 9 அவதாரம் நான் தான். அங்கே பாரு, ரெண்டாவது பாரு, ரெண்டாவது தூணில் ரெண்டாவது இதில் ரேக்கில் 10 தலை 10 கை. இந்த மூளைக்கு போ. இன்னும் மூளைக்கு கொஞ்சம் ஒம்பு. இங்கே
உங்க சாமி பாருங்க.
தெரியுதா இல்லையா? 10 கை தெரியுதா? 10
10 கை 10 தலை.
தெரியல?
ம்.
விஸ்வரூப தரிசனம் என்னது? விஸ்வரூப பெருமாளே நான் தான் அப்படின்னு முழுமையாக 10 தலை நான் தான், 10 அவதாரம் நான் தான், 10 நான் தான் அப்படின்னு விஸ்வரூப தரிசனம் காட்டுறாங்க.
சரி சார். ஆ முழுமையா எல்லாமே வந்தா.
உலகத்திலே வேற எங்கேயுமே மொத்தம் 249 இடம் போயிருக்காரு. எவ்வளவு? ராமர் 249 இடம் போயிருக்காரு.
என்ன?
அது பார்த்தலாமா? வாங்க. வழுக்கும் பொறுமையாக வாங்க. இது அப்படியே போட்டு ராமர் சென்ற பாதை, ராமர் சென்ற பாதை அப்படின்னா என்னன்னா, இதுதான் அயோத்தி, இதுதான் அயோத்தி.
ராம சென்ற பாதை.
இந்த அயோத்தியிலேருந்து நம்மளது 209ஆம் இடம், நம்மளது 209ஆம் இடம் அயோத்தியா பட்டணம்.
ஆ. 200, 209.
இது அயோத்தியா பட்டணம்.
அயோத்தியாபட்டினம். அயோத்தியாபட்டினம் பட்டினம்.
இங்கே தான் வந்து விஸ்வரூப தரிசனம் காட்டுற இடம்.
விசூரில் இருக்குது.
அந்த அயோத்தி ராமரே இங்கேருந்து தான் அங்கே போறார்.
ம். அங்கே போகிறாரு.
புரியுதா இல்லையா? இங்கே 1000 வருஷமாக உட்காந்துருக்கார். எப்படி 1000 வருஷமாக குடும்பமாக உட்காந்துருக்கார்.
ம். குருவாக இருக்கிறார், உட்காந்துருக்கிறார்.
குடும்பமாக உட்காந்துருக்கால என்ன கேட்டாலும் கொடுக்கறது கிடையாது.
ஒரு இடத்துல.
அது என்னன்னா ஆயுதங்கள் இல்லாமல் உள்ளே போய் சிம்முத்திரை காமிக்கிறார். என்னது?
சிம்மத்தில்.
சிம்முத்திரை காமிக்கிறார். அது என்னன்னா ஈஸ்வரன் வந்து கீழே வச்சிருப்பார்.
ஆ.
என்னது?
கீழே இருக்கிறாரு.
ஈஸ்வரன் கீழே வச்சிருப்பாரு, பெருமாள் கீழே மேலே வச்சிருப்பார். என்னது? அறம், பொருள், இன்பம், வீடு எல்லாமே நான் தரேன்.
ஒரு
என்னது? எல்லாமே நான் தரேன்.
தரம்.
என்னை சரணடைகிறார், என்னை சரணடைகிறார்.
என்னை
அப்ப சரணடைனா என்ன பண்ணணும்?
சரணடைகிறோம். நாம் வேண்டினோம் மூச்சு
நம்ம மூச்சு இழுக்கும் பொழுது என்ன பண்ணுவோம்? ராமா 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 ராமான்னு சொல்லிகிட்டே இருந்தோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்?
ராம ராம மூச்சு
கர்ம வினைகள்லாம் ஓடி போயிடும். என்னது?
கர்ம
நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாமே ஓடி போயிடும். யார் அப்படி சொன்னா? கம்பன் சொன்ன வார்த்தை. கம்பன் என்ன சொன்னார்னா, நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திம்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் அன்றே தீருமே, ராமா என்ற இருநாமத்தை சொன்னால் போதும். ராமா ராமான்னு சொன்னாவே எல்லா பாவங்களும் ஓடி போயிடும் அப்படின்னு. அதோட இன்னொருத்தி யார் சொன்னா? பார்வதி தேவிகிட்ட பரமேஸ்வரன் சொல்ற மந்திரம், ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசநாமதிரியம் ராம ராம பராணி அப்படிங்கிற மந்திரத்தை அதிகாலை 5 மணிலிருந்து 6 மணிக்குள்ள நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி ஆகி நமக்கு என்ன வேணுமோ, கல்யாணம் ஆகணும் கல்யாணம் ஆகும், வேலை வாய்ப்பில் வேலை வாய்ப்பு கிடைக்கும், சொந்த வீடு இல்லைனா சொந்த வீடு கிடைக்கும், அறம் பொருள் இன்பம் வீடு குழந்தை பாக்கியம் வேலை வாய்ப்பு, ஆண் குழந்தை பெண் குழந்தை அனைத்தும் கிடைக்கும். எல்லாமே கிடைக்கிறதுக்கு அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த 1 ரூபா காசு, எவ்வளோ? 1 ரூபா காசு, 11 காசு, எவ்வளோ? அந்த காசுக்குள்ளேயே இப்படி இருக்கும்.
11
நல்லா பார்த்துக்கோ, அந்த காசுக்குள்ளேயே அந்த காசு காட்டு என்ன.
11
அப்போ அந்த 11 காசு வச்சு மஞ்சள் கலர் துணியில் முடிஞ்சு வச்சு பிரார்த்தனை பண்ணால் எல்லாமே கிடைக்காது. அப்போ இங்கே வந்து அவங்க ஜென்ம நட்சத்திர நாள்ல இருந்து யார இந்த நட்சத்திர நாள் பிறந்திருக்குமோ அந்த நட்சத்திர நாளில் வந்து அபிஷேகம் பண்ணி அனாதானம் பண்ணும்போது அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகும், அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகும்.
தோஷம்.
இந்த கோயிலில் இது வரைக்கும் 5000 கல்யாணம் பண்ணியிருக்கோம், வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கோம், சொந்த வீடு கொடுத்துருக்கோம், சொந்த தொழில் கொடுத்துருக்கோம். என்னுடைய நம்பர் 97 50 39 476. தலைமை பட்டாச்சாரியார் எல். சுரேஷ் ஐயங்கார்.
நன்றி.